ரெண்டு சேர்த்து புரியும். இஞ்ச இஞ்ச. கலவரம் என்ற பெயரிலே தமிழ் மக்கள் வன்கொடுமை கொல்லப்பட்ட ஜூலை, கருப்பு ஜூலையினுடைய அந்த நாளிலே படுகொலை செய்யப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட ஏனைய அப்பாவி பொதுமக்களுக்குமாக இந்த நேரத்திலே அகவணக்கம் செலுத்துகிறேன். தமிழர்களுடைய இந்த வரலாற்றிலே இன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு வடுக்கள் நிறைந்த ஒரு கருப்பு நாள். சிங்கள பௌத்த பேரினவாதம் காலம் காலமாக தமிழர்கள் மீது கட்டவிழ்த்துவிட்ட அந்த இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்ட ஒரு நாள். கலவரம் என்ற பெயரிலே இந்த நிகழ்வுகள் சோடிக்கப்பட்டிருந்தாலும் இது திட்டமிட்டு நிகழ் தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைக்குரிய நாள் ஜூலை, கருப்பு ஜூலை. இந்த இருபத்தி மூன்றாம் நாள் சிங்கள பௌத்த ஆட்சியாளர்களும் அவர்களோடு சேர்ந்து இயங்குகின்ற சிங்கள ஆதிக்க சக்திகளும் தமிழர்களை வகை தொகையின்றி கொன்றளித்த நாள். இந்த நாள் தமிழர்களுடைய வரலாற்றிலே என்றும் மறைத்துவிட முடியாத ஒரு நாள். இந்த இருபத்தி மூன்றாம் திகதி தமிழர்கள் வயது வேறுபாடின்றி, ஆண் பெண் வேறுபாடின்றி இருக்கின்ற தாட்பீப்பாவிலும் வாகனங்களால் நசித்தும் வெட்டியும் சுட்டும் படுகொலை செய்யப்பட்ட இந்த நாளை இன்றைய நாள் வவுனியா மாநகர் முன்றலிலே நாங்கள் அனுஷ்டித்து அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றோம் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நினைவுகளும் தமிழர்களுடைய வரலாற்றிலே மாறாத வடுவாக பதிந்தாலும் இந்த நாள் தமிழர்களுடைய வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு வடுவை ஏற்படுத்திய நாள். அதனால் தான் நாங்கள் இந்த நாளை கருப்பு ஜூலி என்று அழைக்கின்றோம். ஆனால் இந்த நாளுக்காக, இந்த நாளை மறைப்பதற்காக கலவரம் என்ற பெயரிலே திட்டமிட்டு இந்த நாளை நகர்த்துகின்றார்கள். உண்மையிலே கலவரம் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், இரண்டு தரப்பினர் சமநிலையிலே நின்று கொண்டு பிரச்சனைகளை ஏற்படுத்துவதும் அல்லது அங்கே பிரச்சனைகளை நடப்பதும் தான் கலவரம். ஆனால் நிராயுத பாணியாக நின்ற தமிழ் மக்களை ஆயுத முனையில் வெட்டியும் சுட்டும் படுகொலை செய்யப்பட்ட நாள் தான் இன்றைய நாள். மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் வெட்டி சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பதிவுகள் இருக்கின்றது. இந்த நாளினுடைய இருபத்தி ஐந்தாம் இந்த மாதத்தினுடைய இருபத்தி ஐந்தாம் திகதி சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த அரசியல் கைதிகள் குட்டிமணி, தங்கத்துரை போன்ற அரசியல் தலைவர்கள் மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்ட நாள். ஐம்பதுக்கு மேற்பட்ட அரசியல் கைதிகள் இருபத்தி ஐந்தாம் திகதியும் இருபத்தி எட்டாம் திகதியும் சிங்கள பௌத்த பேரினவாதம் காடியர்களும் அந்த சிறைச்சாலைக்குள் சென்று நிராயுத பாணிகளான அரசியல் கைதிகளை வெட்டி சுட்டு படுகொலை செய்திருந்தார்கள். தான் இந்த ஆட்சியாளர்களால் கைது செய்யப்பட்டிருக்கின்றேன், நான் விடுவிக்கப்படக்கூடிய சூழல் இல்லை, ஆகவே என்னுடைய கண்ணை ஒரு தமிழனுக்கு கொடுங்கள், தமிழீழம் மலர்கின்ற போது என்னுடைய கண் அதை பார்க்கட்டும் என்று நீதிமன்றத்திலே சொன்ன ஒரே காரணத்துக்காக சிறைச்சாலைக்குள் பூந்து குட்டிமணி அவர்களுடைய கண்ணை ஒரு சிங்கள காடையன் பிடுங்கி தன்னுடைய காலால் நசித்தது வரலாறு. இந்த வரலாற்றை மறைக்கின்ற முகமாக இந்த வரலாற்றின் பங்குதாரர்களாயிருந்த ஜேவிபி, என்பிபி என்கின்ற முகமூடியோடு வந்து நிற்கின்ற இந்த அரசாங்கம் சகோதரத்துவம் பேணுவதாக யாழ்ப்பாணம் நோக்கி வருகின்றார்கள் என்ற செய்தியை நேற்று பார்த்தேன்.
இந்த இனத்தை இன்றும் வகை தொகையின்றி அழித்துக் கொண்டு, இந்த நிலங்களை ஆக்கிரமித்துக் கொண்டு, தமிழர்களுடைய அடையாளங்களாக இருக்கின்ற அத்தனை விடயங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டு, மத வழிபாட்டினை முற்றுமுழுதாக நசுக்கிக் கொண்டு, முன்னே அரசாங்கங்கள் செய்த அத்தனை கொடூர வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிற செய்து கொண்டிருந்த இதை போல தற்போது இருக்கின்ற இந்த ஜேவிபி, அன்றைய இந்த ஜூலை கலவரத்திலே மிக முக்கிய பங்குதாரராக இருந்த ஜேவிபி தற்போது என்பிபி என்ற ஆட்சியிடம் இருக்கின்றவர்கள் சகோதரத்துவம் பேணு பேணப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே யாழ்ப்பாணம் நோக்கி நகர்வதாக நேற்று செய்தி வந்திருந்தது. தமிழர்களுடைய எந்த விடயத்திலும் முன்னோக்கி நகர முடியாத, தமிழர்கள் நம்பிக்கை வைக்க முடியாத ஒரு காலத்திலே நின்று கொண்டு இந்த இனப்படுகொலைக்கும் அதன் பின்னால் கட்டவிழ்த்து விடப்பட்டுக்கொண்ட அத்தனை அநியாயங்களுக்கும் இந்த மண்ணிலே தமிழர்களுக்கு நீதி கிடைக்காத வரை இவர்களுடைய பூச்சாண்டியை இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை என்ற செய்தியைத்தான் இந்த ஜூலை கலவரம் நிகழ்ந்தேறப்பட்ட இந்த இருபத்தி மூன்றாம் திகதி தமிழர்களுடைய வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாகிய பொங்குதமிழ் நினைவு தூவி முன்னால் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகின்றோம். தமிழர்களுடைய அபிலாசை இன்றும் நீறு பூத்த நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த கலவரம் இனப்படுகொலை என்ற ரீதியிலே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. எனவே இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச விசாரணை தேவை என்ற அடிப்படையிலே தான் தமிழன் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இன்றைய நாளும் இந்த கருப்பு நாளும் அமைந்திருக்கின்றது. எனவே தமிழர்களை மீளவும் ஏமாற்று சதிவலைக்குள் நகர்த்துகின்ற இந்த ஜேவிபியினர் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழர்களுடைய மனங்களை வெல்ல வேண்டுமாக இருந்தால் தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலைக்கான நீதியினை, ஒரு சர்வதேச நீதியினை நிகழ்த்துவதற்கு அவர்கள் வழிவிட வேண்டும். அதுதான் தமிழர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்றைய நாளை நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். இந்த நாட்கள் வரலாற்றிலே மறக்க முடியாத மறக்க முடியாத நாட்கள். ஒவ்வொரு தமிழரும், உணர்வுள்ள தமிழரும் கொண்டாட வேண்டிய, அனுஷ்டிக்க வேண்டிய, இந்த வரலாற்றை சொல்ல வேண்டிய நாளாக இன்றைய நாள் நகர்ந்திருக்கிறது என்று கேட்டு இந்த நாளிலே மரணித்த அத்தனை உறவுகளுக்காக முருகனும் தலை சாய்த்து என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன்.
உள்ளத்தில் நம்மோடு வாழுகின்ற எங்களுடைய உறவுகளை இணைக்கின்ற ஒவ்வொரு கணங்களும் எங்களுக்கு ஒரு வரலாற்று பதிவுகள். அந்த வகையில் கொத்து கொத்தாக பேரினவாதிகளால் கொன்றொழிக்கப்பட்ட எம்மினம் நாங்கள் கொன்றொழிக்கப்பட்டாலும் மீண்டும் மீண்டும் புத்துயிர் பெறுவோம் என்கின்ற ஒரு சரித்திர வரலாற்றை நாங்கள் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த உங்களுக்கு தெரியும், இந்த என்பிபியினுடைய தேசிய அரசாங்கத்தினுடைய பட்டலந்த வதை முகாமினுடைய அந்த கொடூரங்களை பாராளுமன்றத்தில் அவர்கள் அவர்கள் சார்பானவர்கள் உரையாற்றி சபாநாயகர் நீலிக்கண்ணீர் வடிக்கின்ற ஒரு நிகழ்வு கடந்த காலங்களில் நடைபெற்றது.
ஆனால் அவர்களோடு ஒட்டி வாழுகின்ற அந்த அரசோடு ஒட்டித் திரிகின்ற எம்மவர்களால் எம்மவர்களுடைய நினைவு நாட்களையோ அல்லது மக்களுடைய இந்த வலி சுமந்த நினைவுகளையோ அவர்களால் ஒருபோதுமே பாராளுமன்றத்தில் பேசவும் முடியாது, கருத்துக்கள் பகிரவும் முடியாமல் இருக்கின்ற ஒரு வரலாற்றை எங்களுடைய தமிழ் மக்கள் நிச்சயமாக உணர்ந்திருப்பார்கள். மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. தங்களுக்கு வலி என்றால் வலி, எங்களுக்கு எல்லாம் அது ஒரு சாதாரண விடயம் போன்றவர்களால் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. எம்மவர்களை வைத்து அது பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. எம்மவர்கள் வடமாகாணத்திலே இந்த இரண்டு தேர்தல் தொகுதிகளிலும் நாங்கள் இங்கு மூவர் அங்கு நால்வர் என நாங்கள் ஏழு பேரை கொண்ட ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு கட்சி என பறைதட்டுகின்ற அவர்கள் முதுகெலும்பு இருக்குமாக இருந்தால் எங்களுடைய இந்த ஜூலை கலவரமாக இருக்கட்டும், ஏனைய படுகொலைகளாக இருக்கட்டும், இதை ஒன்றை எதை எதையாவது ஒன்றை ஒன்றை கூட அவர்கள் பாராளுமன்றத்தில் அஞ்சலிக்காகவோ மக்களுக்காகவோ பிரேரிக்க மாட்டார்கள் என்பதை எங்கள் மக்கள் உணர்ந்து விட்டார்கள் என்பதையும் இவ்விடத்தில் கூறி, எங்களுடைய இந்த கடந்த கால இந்த எங்களுடைய இழப்புக்கள், எங்களுடைய வலிகள் என்றும் எங்களுடைய மனங்களில் நீடித்திருக்கும் என்பதனையும் இவ்விடத்தில் ஆணித்தரமாக கூறுவது கூற வேண்டிய தருணம் இது என்பதனை கூறி, இந்த அன்றைய காலகட்டத்தில் எண்பத்தி மூன்று காலகட்டத்தில் எங்கள் எங்கள் மண்ணில் வாழ வேண்டிய எத்தனையோ இளைஞர் யுவதிகள் எத்தனையோ அபிலாசைகளோடு வாழ்ந்த, அதாவது எதிர்காலமே எப்படி இருக்கும் என தெரியாத பச்சிளம் குழந்தைகள் எல்லாம் பலியெடுக்கப்பட்ட அந்த காலம், இனி அப்படி ஒரு காலம் இந்த மண்ணில் நிகழக்கூடாது. அப்படி ஒரு காலம் நிகழக்கூடாத வகையில் எங்களுக்குரிய அபிலாச அரசியல் அபிலாசைகளும் எங்களுடைய தேவைகளும் நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கு நாங்கள் முன்னின்று உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கு இந்த தேசிய அரசு ஒருபோதும் எங்களுக்கு இடமளிக்காது என்பதனை மீண்டும் மக்களுக்கு வலியுறுத்தி, இந்த கலவரங்களின் போதும் துன்பியல் சம்பவங்களின் போதும் மரணித்த அனைத்து எங்களுடைய மக்களுக்காகவும் அஞ்சலித்து அமைகிறேன்.